வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் தீரன் சின்னமலை அவர்கள் ஆங்கிலேயர்களால் சங்ககிரி மலை உச்சியில் தூக்கில் ஈடுபட்ட இடத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணி மாநில செயலாளர் பாலாஜி அருண்குமார் அவர்கள் தலைமையில் மண்டல மாவட்ட IT wing செயலாளர்கள் மற்றும் சேலம் தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஆட்சி மன்ற கூட்டம் ஈரோடு திண்டல் பஞ்சாபியில் ER ereswaran அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மல்லசமுத்திரம் ஒன்றிய பொருளாளர் வெங்கடாசலம் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக KMDK MLA அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். திருச்செங்கோடு ஆண்டிபாளையம் பஞ்சாயத்து தலைவர் ஆதி நாராயணன் அவர்கள் KMDK MLA அவர்களை நேரில் சந்தித்து அவரது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொண்டார். திருச்செங்கோடு சந்தப்பேட்டை அம்மையப்பா குரூப்ஸ் இளைஞர்கள் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து முதலாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டிக்கான அழைப்புதலை வழங்கினர். துப்பாக்கி குண்டு எனது வலது காதின் மேற்பகுதியை துளைத்துச் சென்றது. பாதுகாப்பு படையின் விரைவான நடவடிக்கைக்கு நன்றி. உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு என் இரங்கல் என்று Trump தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் தேர்தல் பரப்புரையில் நடந்த துப்பாக்கி சூட்டில் Trump காயம். கூட்டத்தில் பங்கேற்ற ஒருவர் உயிரிழப்பு. துப்பாக்கி சூடு நடத்தியவரை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். திருச்செங்கோடு உதவி கோட்ட பொறியாளராக பொறுப்பேற்றுள்ள நடராஜன் அவர்கள் KMDK MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில மாணவர் அணி ஆலோசனை கூட்டம் இன்று ஈரோடு மாநில தலைமை அலுவலகத்தில் KKC Balu அவர்கள் தலைமையில் மண்டல மாணவரணி செயலாளர் ரமேஷ் மோகன் லோகு முன்னிலையில் நடைபெற்றது. சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் சரவணன் மற்றும் கிளை நிர்வாகிகள் KMDK MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து முப்பெரும் விழா அழைப்புதலை வழங்கினர். சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் சரவணன் மற்றும் கிளை நிர்வாகிகள் KMDK MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து முப்பெரும் விழா அழைப்புதலை வழங்கினர். புற்றுநோயால் அவதிப்பட்டு வரும் இந்திய முன்னாள் வீரர் அன்சுமன் கெய்க்வாடன் மருத்துவ செலவை BCCI ஏற்க வேண்டும் என முன்னாள் கேப்டன் கபில் தேவ் வலியுறுத்தல். அன்சுவுடன் சேர்ந்து விளையாடிய காலங்களை நினைவு கூர்ந்து மிகுந்த வலியுடன் இருக்கிறேன். அவரை இந்த நிலையில் பார்க்க முடியவில்லை. BCCI அவருக்கு உதவ வேண்டும். இல்லையென்றால் என்னுடைய ஓய்வூதிய தொகையை வழங்குகிறேன்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.